பெலனையும் சத்துவத்தையும் பெருக பண்ணுவார், பயப்படாதே. ஏசாயா 40:29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். பெலனும் சத்துவமும் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருந்தால் அந்த நபரின் விசுவாசமும் அந்த அளவிற்கு பெருகி போய் காணப்படும். அதே நேரத்தில் பெலனும் சத்துவமும் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருந்தால் அவரது விசுவாசமும் ஆதாள பாதாளத்திற்கு சென்றுவிடும். அவர் மிகவும் சோர்ந்து போய் காணப்படுவார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால்தான் நமக்கு பெலனும் சத்துவமும் பெருகிக்கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் யதார்த்தமான நிலை அப்படிப்பட்டதாக இல்லை. குழந்தை பருவத்திலிருந்து வாலிப பருவத்தை நோக்கி செல்லும்போது நமது பெலனும் சத்துவமும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. அதனால் அந்த வயதில் நாம் எப்போதும் உற்சாகத்துடன் காணப்படுவோம். ஆனால் 50 வயதை தாண்டியதும் பெலனும் சத்துவமும் நாளுக்கு நாள் குறைய ஆரம்பித்து விடுகிறது. இதனால் சோர்வு உண்டாகிறது. ஆனால் தேவன் நினைத்தால் எந்த வயதிலும் பெலனையும் சத்துவத்தையும் கொடுத்து கழுகை போல புது பலத்தோடு வாழ வைக்க முடியும். மோசே என்ற தேவ மனிதன் தனது 40 வயதில் மிகவும் பலனுள்ளவனாகவும் சத்துவமுள்ளவனாகவும் இருந்தான். தனது ஜனத்தான் ஒருவனை எகிப்தியன் அடித்ததனால் அந்த எகிப்தியனை கொன்று போட்டான். பார்வோன் மோசேயை கொலை செய்ய தேடியதால் எகிப்திலிருந்து ஓடி போகிறான். எத்திரோவின் மகளான சிப்போராளை திருமணம் செய்து ஆடு மேய்த்து ஜீவனம் செய்கிறான். அரண்மனையில் வளர்ந்த அறிவில் தேர்ந்த பராக்கிரமசாலியான ஒருவன் ஆடு மேய்க்கிறான். ஏறக்குறைய 40 வருடங்களாக ஆட்டைத்தான் மேய்க்கிறான். அவனுடைய ஆத்துமா எவ்வளவு சோர்ந்து போயிருக்கும் என்று பாருங்கள். பலனற்றவன் போலவும் சத்துவமற்றவன் போலவும் வாழ்ந்து வருகிறான். வாழ்க்கையே ஆடுகளோடு முடிந்துவிட்டது என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தான். தேவன் மோசேயை அவனுடைய 80வது வயதில் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்காக அழைக்கிறார். ஆரம்பத்தில் சில சாக்கு போக்குகளை சொல்லி மோசே மறுக்கிறான். ஆனால் தேவனோ நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி அவனுக்கு தேவையான பலத்தையும் சத்துவத்தையும் கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு வழிநடத்த வைக்கிறார். உங்கள் வாழ்விலும் பலனும் சத்துவமும் இல்லாமல் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். தேவனால் உங்களுக்கு பலத்தையும் சத்துவத்தையும் கொடுக்க முடியும். அவரையே நம்புங்கள், நிலைமை மாறும். நீங்களும் அதிசயங்களை காண்பீர்கள். ஆமென்.